வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குரு தந்திருக்கக்கூடிய ஒரு குருவணக்க பாடலை நாம் சிந்திக்கலாம். அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்த ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கனார். அறிவுக்கு கோயில் அமைத்தார் குரு வேதாத்ரி. அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். வாழ்க வளமுடன். அறிவுதான் தெய்வமாக இருக்கிறது என்று தாயுமானவர் சாமிகள் கூறிய அக்கருத்து மெய்ப்பிக்கும் விதமாக குரு வேதாத்ரி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆறாவது அறிவை பற்றி கொண்டு பேரறிவாக இருக்கக்கூடிய இறைவனை உணர முடியும் என்பதை மெய்ப்பித்தார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அண்டத்தில் உள்ள அத்தனையும் இந்த பிண்டத்தில் இருக்கிறது என்பதை புலப்படுத்தும் வகையில் முப்பாலுக்கு அப்பால் வேறேதும் இல்லை, அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று சொல்லக்கூடிய முப்பாலை 1330 குறள்களில் 1.75 அடியில் உலகை அளந்தவர் திருவள்ளுவர். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று அறிவதனை அறிவித்தவர் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். திருமூலர் அவர்கள் கிளைக்கும் வினைகடல் தீருரு தோணி இளைப்பினை நீக்க இருவழி உண்டாம், தனக்கும் கிளைக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் மேற்துணையாமே என்று கூறுகிறார். அந்த இறைவனை அடைவதற்கு வழி எது என்று பார்த்தால் நமக்கும் சரி, நம் பிள்ளைகளுக்கும் சரி, பேர பிள்ளைகளுக்கும் சரி, தனக்கும் கிளைக்கும் அக்கேடில் முதல்வன் என்று கூறுகிறார். தவமும் அறமும் தான். அறநெறி வாழ்வில் நின்று நாம் செயல்கள் ஆற்றும் போது தீவினை பதிவு ஏற்படாது. தவம் செய்து நம்முடைய தீவினையை போக்கும் போது தூய்மை அடைகிறோம். அந்த தூய்மையான இறைவனை உள் உணர்வாக்குவதற்கு இதுதான் வழி என்று திருமூலர் அவ்வழியை வகுத்து நமக்கு கொடுக்கிறார். அவ்வாறு வழியை வகுத்து கொண்டு இறை பயணத்தில் ஆழ்ந்து சென்று அந்த இறைவனை உணர்வாக்கமாக ஆக்கி அனைத்தையும் கவிகளாக, இறை கவிகளாக அவர் உதித்தவர் வடலூர் வள்ளல் ராமலிங்கடிகள், அருட்பிரகாச வள்ளல் என்று பெயர் பெற்றவர். அவ்வாறு அனைவருமே அந்த இலக்கை அடைவதற்கு சாத்தியக்கூறு இருக்கிறது. அனைவரும் பயணித்து அறிவை, ஆறாவது அறிவை பின்பற்றி அறிவின் வழி ஒரு பயணமாக, தியானமாக நீங்கள் ஆழ்மன தியானத்தில் சென்றால் அந்த இலக்கை அடைய வழி இருக்கிறது என்று அறிவு திருக்கோயிலை அமைத்து நம்மை அழைத்து செல்பவர் குரு வேதாத்திரிகள். அப்போ என்ன செய்கிறாங்க என்று பார்த்தால், அனைவருமே இறை நோக்கி பயணித்து அழைத்து செல்பவர்களாக அறம் வகுத்து அதை வாழ்ந்து காட்டி இந்த இலக்கை அடைய முடியும் என்று நமக்கு கூறிய அவர்களை நாம் குருமார்களை நினைவு கூறலாம் என்று கூறும் இச்சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். இறையருளுக்கும் குரு அருளுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.